டர்க்கில தியார்பகிர் பிரிசன்னாலே எல்லாரும் கொலை நடுங்குவாங்க. ஏன்னா எண்பது தொண்ணூறுகளை கைதிங்க அந்த அளவுக்கு உள்ள கொடூரமா சித்திரவதைப்படுத்தப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான குர்திஷ்ங்கிற ஒரு இனத்தை சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் உச்சக்கட்டமான சித்திரவதையை அனுபவிக்க வச்சாங்க. அந்த காலகட்டத்தில் இதான் மோசமான ஒரு சிறைச்சாலை.
ஐயோ
இப்போ மாறிடுச்சான்னு கேட்டா ரெண்டாவது மோசமானதா இருக்கு. எதுவும் மாறல, இன்னும் மோசமாக தான் இருக்கு.
ஐயோ,
இது நிஜமாவே ரொம்ப மோசமான ஒரு ஜெயில் தான், நரகத்துக்கு ஈக்குவலானது.
இது நரகமே தான்.
நூத்தி தொண்ணூத்தி மூணு கைதிகள் அடைக்கப்பட்டிருக்காங்க. அந்த கைதிங்க எல்லாம் மோசமானவங்களும் மோசமானவனுங்க.
Hi friends, I am Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து உலகத்தில் ரொம்ப கொடுமையான ஜெயில், ஏழு ஜெயில். அந்த ஜெயிலை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
தப்பு பண்ணதுக்கு தண்டனையா தான் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. ஆனா ஜெயிலே தண்டனை கொடுக்குற இடமா இருந்தா நரகத்தை விட கொடுமையான இடம்னா அது உலகத்துல இருக்கிற இந்த சிறைச்சாலைங்க தான்.
அப்படிதான் இருக்கணும். தண்டனை கொடுக்குற இடமா இருந்தால் தான் குற்றங்கள் குறையும்.
கைதிங்களை ரொம்பவே மோசமா நடத்துற சிறைச்சாலைங்க. அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்ச அப்புறம் வாழ்க்கையில ஜெயில் இருக்கிற பக்கம் கூட போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு மோசமான சிறைச்சாலைகளை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ரஷ்யாவுடைய ரொம்பவே மோசமான ஒரு சிறைச்சாலைனா அது இந்த பிளாக் டால்பின் பிரிசன் தான்.
Black dolphin,
இது ஒரு ஹை செக்யூரிட்டி பிரிசன். ஆமா, கஜகஸ்தானுடைய பார்டர்ல தான் இந்த பிளாக் டால்பின் பிரிசன் கட்டப்பட்டிருக்கு. இது ரஷ்யாவுடைய பழங்காலத்து சிறைச்சாலை. ஆனா மோசமான விஷயம் என்னன்னா, அங்கிருந்து தப்பிக்கணும்னா இறக்குறதை தவிர வேற வழியே கிடையாது.
பா பழைய காலத்து சிறைச்சாலை.
அதான் ஒவ்வொரு கைதிகளுடைய தலையெழுத்து.
ஐயோ, செத்து போகணுமா?
ஏன்னா பிளாக் டால்பின்ல அடைக்கப்படுற கைதிங்க எல்லாரும் மரண தண்டனைக்கு உட்பட்டவங்க. இங்க எழுநூறு கைதிகளுக்கு மேல உண்டு. அவங்க மொத்தமா செஞ்ச கொலைகள் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு மக்களை. அப்படின்னா ஒருத்தன் சராசரியா அஞ்சு பேரை கொன்றிருக்கான்.
ஐயோ,
கொலைங்க மட்டும் இல்ல, தீவிரவாதிங்க, வெறி பிடிச்சவனுங்க, அதாவது மனுஷன் மாமிசத்தையே தின்னவனுங்க, குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சவனுங்களும் அடங்கும்.
ஒருத்தவன் அஞ்சு பேரை கொன்னு இருக்கானா? ஐயோ, போடலாம்டா, கண்டிப்பா போடலாம்டா,
ஐம்பது சதுரடி ரூம்ல ரெண்டு கைதிங்க அடைக்கப்பட்டிருப்பாங்க. அது மூணு லேயர் ஸ்டீல் டோர்னால பாதுகாக்கப்படும்.
போடலாம். அவனெல்லாம் வெளியிலேயே விடக்கூடாது.
அந்த செல் இருபத்தி நாலு மணி நேரமும் சர்வேலன்ஸ் கேமராவனால கண்காணிக்கப்படுது. அதோட செக்யூரிட்டி கார்ட்ஸ் ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கும் ரவுண்ட்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க.
பார்க்கணும், இல்லைன்னா திருட்டு பயல எப்படியாவது ஏறி குதிச்சு போயிடுவானோ.
மோஸ்ட்டாக கைதிங்க அந்த செல்லை விட்டு வெளியே போகவே அனுமதி கிடையாது. அப்படி போனால் கண்ணை கட்டி இப்படி குனிய வச்சு தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா சுற்றி அந்த பில்டிங் எந்த தோற்றத்தில் இருக்குன்னு தெரியக்கூடாதுன்னு.
தோற்றத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு ரூட்டு போடுவானுங்க.
அப்போ அங்கிருந்து தப்பிக்கிறத யோசிச்சே பார்க்க முடியாது. கைதிகளுக்கு சூப்பும் பிரெட்டும் மட்டும்தான் சாப்பாடு.
யோசிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். அல்டி கூடாட் எல் சல்வடாருடைய மிக ஆபத்தான சிறைச்சாலை தான் இது.
என்னடா
In a small pitch-black space.
ஏன் ஆபத்தானதுன்னா உலகத்துடைய ரெண்டு மோசமான gang M S thirteen, Barrio eighteen gang.
ஏ இவ்வளோ வேகமாக போட்டுறான். M S thirteen Barrio eighteen gang.
இங்கே இருக்கிற கைதிங்க எல்லாரும் அந்த கேங்கை சேர்ந்தவங்க மட்டும்தான். கேங் மெம்பராக இல்லாதவங்களுக்கு சாவு எப்போ வரும்னே தெரியாது. அதனாலே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை இந்த கேங்கை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க.
ஓ
சில நேரங்களில் கேங் மெம்பராக இருக்கிறது மட்டும் போதாது, ஏன்னா அங்கே வாழ்கிற சூழ்நிலை ரொம்பவே மோசமானது.
கேங் வாரா?
எழுநூறு கைதிகள் இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு கைதிகள் அடைக்கப்பட்டிருக்காங்க.
ஏதாவது ஒரு கேங்கில் சேர்ந்து தான் ஆகணும்.
அதுவே சாப்பாட்டுக்கும் தங்குறதுக்குமான தகராறு பெரிய கலவரமாக மாறக்கூடும்.
என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு எழுநூறுன்றாங்க, இவ்வளோ பேரா?
சாதாரணமாக இல்லை, சாகுறவரை அடிச்சே கொன்றுவாங்க.
ஐயோ
அந்த கலவரத்துக்கு நடுவில் பிரிசன் ஆஃபீஸர்ஸ் போகவே பயப்படுவாங்களாம். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்போ அந்த பிரிசன் கவர்மெண்ட்னால நடத்தப்படலை, கேங் மெம்பர்ஸ் கண்ட்ரோலில் ரன் ஆகிட்டு இருக்கு.
ஐயோ, ஜெயில அவனும் கையில் எடுத்துட்டானுவோ.
நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே மோசமான ஒரு ஜெயில்னா அது இந்த ரவாண்டால உள்ள கீதாராமன் சென்ட்ரல் ஜெயில் தான். ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கக்கூடிய ஜெயிலில் ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கைதிகளை வலுக்கட்டாயமாக அடைச்சி வச்சிருக்காங்க.
ஐயோ, வெறும் ஆயிரம் பேர் இருக்கிறதுல வந்து எட்டாயிரம் பேர் அடைச்சி வச்சிருக்காங்கன்னா
And I'm told there's two more upstairs. That's about eight thousand people.
அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த இடம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்னு. அங்கே படுக்க சின்னதாக ஒரு இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
எந்த அளவுக்கா?
கைதிங்க முக்கால்வாசி நேரம் நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க.
பெரிய விஷயம், படுக்கவே முடியாது.
C'est un problème pour trouver où passer la nuit. Parce que les gens, certains gens euh, passent la nuit debout. D'autres, ils prennent la position.
Medical கேருங்கிறது கிடையவே கிடையாது. நிறைய கைதிங்க நோயினால் பாதிக்கப்பட்டு இறக்குறது உண்டு. எப்படின்னா அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காதனால ஒரு நாளைக்கே ஆறுலேருந்து ஏழு கைதிங்க இறந்து போவாங்களாம். காலில் அடிபட்டு அது ஆறாத காயமாயிட்டா காலை வெட்டிக்க தான் செய்யணும், மருத்துவம்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஐயோ
அதை விட அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, பசியினால சக கைதிகளையே கொன்று சாப்பிட்றதும் நடக்கும்.
ஐயோ
இது ரொம்பவே மோசமான விஷயம்.
ஏப்பா
அங்கே உள்ள பிரிசன் கார்ட்ஸ் எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கைதிகள்லாம் அடிமைகளுக்கும் கீழேன்னு.
ஜெயிலா இது நரகம் மாதிரில சொல்றானுவோ.
லாஸ்ட் இயர் மட்டும் ரெண்டாயிரம் கைதிகள் ரவாண்டா சிறைச்சாலையில இருந்திருக்காங்க. அதுல முக்காவாசி கீதாராமா பிரிசன்ல உள்ளவங்க தான். இது நிஜமாவே ரொம்ப மோசமான ஒரு ஜெயில் தான், நரகத்துக்கு ஈக்குவலானது.
இது நரகமே தான்.
பேங்காக் பிரிசன் உலகத்திலே ரொம்ப மோசமான ஒரு பிரிசன்னா அது இதான். ஏன்னா அங்க இருக்கிற அதிகபட்சமான கைதிங்க சுத்தி பார்க்க வந்த டூரிஸ்டர்ஸ் தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது வரை பதினஞ்சாயிரம் ஃபாரின் டூரிஸ்டர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
என்னடா இது? என்ன டூரிஸ்ட் எதுக்கு கைது பண்றாங்க?
பிரிசன் ஃபெசிலிட்டி ரொம்பவே மோசமாக இருக்கும். அதிகமான கூட்டத்தில் மற்ற கிரிமினல்ஸ் கூட தான் இவங்களும் இருக்கணும். கைது செய்யப்பட்ட டூரிஸ்டர்ஸ்லாம் கொலை கொல்லன்னு பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சா அதான் இல்லை. தப்பான புத்தகம் படிக்கிறது, அஞ்சு பேர் ஒரே ரூமில் தங்குறது, சாண்ட்விட்சை பப்ளிக்கில் சாப்பிட்றதெல்லாம் உங்களை பேங்காக் பிரிசனுக்கு ஈஸியாக கூட்டிகிட்டு போயிடும்.
அட நாதாரி பயலுவலா.
ஆனால் இந்த சிறையில் வாழ்றது ஈஸியே கிடையாது. கைதிங்க முதல் மூணு மாசத்துக்கு செயின்னால கட்டப்பட்டிருப்பாங்க. அதோட நகர்றதே கஷ்டம். இன்னும் மோசமாக்குற விதமா அங்க கொடுக்குற சாப்பாடு புழுக்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. அதோட குடிக்க தண்ணீர் கிடைக்கிறது காஸ்ட்லியான ஒண்ணு.
ஐயோ ஐயோ,
லண்டன்லேருந்து வந்த அந்த டூரிஸ்டரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு தெரிஞ்சா அதிர்ச்சி ஆயிடுவீங்க.
Will never sleep.
வந்த இடத்துல தாய் கேங் ஒன்று இவரை தாக்கியிருக்கு. அதுல பலத்த அடிபட்டு ஒரு கண்ணையே இழந்துட்டாரு. ஆனா போலீஸ் பாதிக்கப்பட்ட இவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஐயோ,
ஏன்னா இவர் திரும்ப அவங்கள தாக்குனாருன்னு.
ஏண்டா லூசு பயலுள்ள, இதெல்லாம் கவர்மெண்டடா அது.
ஏன்னா தற்காப்புக்காக திருப்பி தாக்குனா அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? நிறைய ஃபாரினர்ஸ்க்கு மொழி ஒரு பெரிய இடைவெளியா இருக்கு இங்க. டர்க்கில தியார்பகிர் பிரிசன்னாலே எல்லாரும் கொலை நடுங்குவாங்க. ஏன்னா எண்பது தொண்ணூறுகளை கைதிங்க அந்த அளவுக்கு உள்ள கொடூரமா சித்திரவதைப்படுத்தப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான குர்திஷ்ங்கிற ஒரு இனத்தை சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் உச்சக்கட்டமான சித்திரவதையை அனுபவிக்க வச்சாங்க. அந்த காலகட்டத்தில் இதான் மோசமான ஒரு சிறைச்சாலை.
ஐயோ
இப்ப மாறிடுச்சான்னு கேட்டா ரெண்டாவது மோசமானதா இருக்கு. எதுவும் மாறல, இன்னும் மோசமா தான் இருக்கு.
ஐயோ, இன்னும் மோசமா தான் இருக்கா?
சாதாரணமான கைதிகளையே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சித்திரவதைப்படுத்தப்படுறாங்க. அதுவும் பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு உள்ள வந்தா அந்த கைதிங்களை அடிச்சு மின்சாரத்தினால ஷாக் வைப்பாங்க, அதுவும் உறுப்புலையா. அதே கைதிங்க பிரிசன் டைரக்டர் நாய்க்கு கூட சல்யூட் பண்ணணுங்கிறது கட்டாயம். சிறைக்கு வர புது கைதிங்களை வரவேற்கிற விதமா குளிப்பாட்டுவாங்க.
இந்த மாதிரி ஜெயில தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு ஜெயில் கட்டுங்கடா, இருக்கிற எல்லாம் மாட்டினானும்.
எப்படின்னா மனுஷன் மலம் நிறைஞ்ச தண்ணியில. இதான் அந்த பிரிசன்ல உள்ளவங்க நிலைமை. பெட்டக் ஐலாண்ட் பிரிசன், ரஷ்யா. இது ஆல்கட்ராஸ் ஆஃப் ரஷ்யான்னு அழைக்கப்படுது. ஏன்னா அது ஃபயர் ஐலாண்டுங்கிற தீவுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஐலாண்டுக்கு நடுவில் உள்ள சிறைச்சாலையில நூத்தி தொண்ணூத்தி மூணு கைதிகள் அடைக்கப்பட்டிருக்காங்க. அந்த கைதிங்க எல்லாம் மோசமானவங்களும் மோசமானவனுங்க. ஒரு நாள்ல இருபத்தி மூணு மணி நேரமும் அந்த செல்லுக்குள்ள தான் அடைக்கப்பட்டிருப்பாங்க.
வெறும் நூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு ஒரு ஜெயில்,
அங்கிருந்து தப்பிக்கிறது நினைச்சே பார்க்க முடியாத ஒண்ணு.
இதுலயே தான் கிடக்கணும் போல் இருக்கு.
ஒரு மணி நேரம் வெளியே அனுப்புவாங்க. ஆனா அதுவும் ஒரு கேஜ்குள்ள அடைச்சி வச்சு அதுல நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். பிளாக் டால்பின் பிரிசனை விட இது என்ன மோசமானதுன்னா, இங்க கைதிகளுக்கு ப்ராப்பரான பாத்ரூம் ஃபெசிலிட்டியே கிடையாது. அவங்க கடமைகளை ஒரு ஸ்டீல் பக்கெட்லேயே தான் முடிச்சுக்கணும். இந்த பிரிசன் ஒருத்தரை ஆறு மாசத்திலே மன ரீதியாக அழிச்சுடுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க தனிமையில சர்வே ஆகுறது கஷ்டம். உங்களுக்கான இந்த வார டாஸ்க், இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய வாஷ்ரூம்ல ஒரு லேடி கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. கொலையாளி இந்த அஞ்சு பேர்ல யாருன்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசிச்சு உங்க ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரு சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா எப்படி இருந்ததுன்னு? இதில் பயங்கரமான ஜெயில்னா கீதாராமன்ட்டு ஒரு ஜெயில் ஒன்று சொன்னாங்க. ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிற ஜெயிலில் வந்து ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிறதுக்கு ஒரு நார்மலாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எட்டாயிரம் பேர் அடைக்கிறாங்கன்னும் போது அப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தவர் நடக்கும்போதே அவர் கால் மேலே இன்னொருத்தவர் காலை வச்சு நடக்கிற மாதிரி தான் கேப்பே இருக்கும். அதில் படுக்கணும், ஒரு ஏதோ ஒரு அவங்களுக்கு உள்ள ஒரு தேவைகள் இருக்கும், குளிக்கணும், பாத்ரூம் போகணும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். அதை அவங்க என்ன பண்ணுவாங்க?
இதெல்லாம் யோசிக்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இது ஜெயிலா நரகமானே தெரியல. இதுல பேசும்போது அவரே சொல்றாரு இது ஒரு நரகம்னு. இன்னும் சொல்ல போனா பசிக்கும் போது மனுஷனை மனுஷனே அடிச்சு சாப்பிடுவான்றாரு. அப்ப இது நரகம் தானே? நரகத்துல நடக்கிற மாதிரியே அந்த ஜெயில நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. ஆனா இருந்தாலும் இந்த தமிழ் மக்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த மாரி ஜெயில் வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு ஜெயில் கட்டணும்னு நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களை ரேப் பண்றது, வயசான முதியோர்களை எழுபது வயசுலேருந்து எண்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களை ரேப் பண்றது, எட்டு வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தைங்களை ரேப் பண்றது, இந்த கழுத்தில் உள்ள செயினை இருக்கிறது, பெத்த அம்மாவை புள்ள கொல்றது, அப்பனை கொல்றது, இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. சட்டங்கள் கடுமையானாதான் குற்றங்கள் குறையும்னு ஒரு பழமொழியாக இருக்குது. நம்ம விவேக் சொன்ன டைலாக்லேயும் ஒரு டைலாக் இருக்குது. அதுமாரி இந்த மாதிரியான ஒரு ஜெயில் கட்டுங்க. தண்டனைகளை குறைச்சாலும் இந்த மாதிரியான ஜெயில்களை கட்டி விட்டீங்கன்னா போதும். தூக்கு தண்டனையை ரத்து பண்ணுங்க. தூக்கு தண்டனைக்கு பதிலாக ஆயுள் தண்டனையாக கொடுத்து இந்த மாதிரி ஜெயிலில் அடைங்க. அதாவது உள்ள இருக்கிறத விட நம்ம செத்தே போயிடலான்றதை வந்து அவன் நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்த்தான்னா அவன் திரும்ப ரிலீஸ் ஆகி வெளில வரும்போது அந்த தப்பு பண்ண யோசிப்பான். தப்பு பண்ணுனா அந்த ஜெயிலில் கொண்டு போய் போடுவாங்க. அந்த ஜெயிலில் போட்டால் திரும்ப நரகத்துல நடக்கிற மாதிரியே தான் இருக்கும். நம்ம நரகத்துக்குள்ள திரும்ப போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு பத்து பேர் உள்ள போயிட்டானா அதுக்கப்புறம் இந்த தவறுகள்லாம் அப்படியே குறையும். இந்த ஜெயிலை நீங்க கட்டி பாருங்க, இந்த தவறுகள் குறையுதா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Okay, bye.